Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
Uttar Pradesh மக்கள் பாஜகவிற்கு நறுக்கென்று கொட்டு வைத்துள்ளதாகவும், குறிப்பாக அயோத்தியில் வைத்த கொட்டு நிச்சயமாக பாஜகவினருக்கு வலிக்கும் என்றும் சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேசத்துல மக்கள் ஜனநாயகம் தன்னுடைய பாணியில எப்படி ஒரு சர்வாதிகாரிக்கு ஆணவத்தோடு செயல்படுபவர்களுக்கு தலையில கொட்டுமோ அதே போல ஒரு நறுக்கென்று ஒரு கொட்டு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அயோத்தியாவில வைத்த கொட்டு நிச்சயமாக வலிக்கும். அதிமுக ஒரு பெரிய அரசியல் கட்சி, அதனுடைய சின்ன கிராம தலைவர்கள் போயிருக்கு, அதற்கு தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதை நான் எந்த எந்த காலத்திலும் குறை குறைத்து மதிப்பிட மாட்டேன். பாஜகவுக்கு கிடைத்த ஓட்டு ஓட்டுகள் வந்து அவர்களுடைய ஓட்டுகளை என்று சொல்ல முடியாது. அவர்கள் சமுதாய ரீதியான அமைப்புகளோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை அவர்கள் வேட்பாளர்களாக பல தொகுதிகளிலே போட்டியிட வைத்தார்கள். அதனால இது முழுமையாக பாஜகவுடைய ஓட்டு என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் அவர்கள் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள் சில பாக்கெட்டுகளில் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் வாங்குகிற வாக்கு முழுமையாக அவர்களுடைய வாக்கு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.